Welcome to C S K Darbar. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு அமேசிங்கான ஸ்பெஷல் எபிசோடுங்க. fathers day இன்னைக்கு நம்ம சேனலில் செலிப்ரேட் பண்ண போகிறோம். ஜூன் ஃபிஃப்டீன்த் வந்து உலகம் பூரா fathers day செலிப்ரேட் பண்ணுறோம். ஸோ நம்ம அப்பா அப்படின்னாலே வந்துட்டு யூஸ்வலாகவே வந்து அவரோட கான்ட்ரிபியூஷன் வந்து நிறைய ஒவ்வொருத்தரோட லைஃப்லேயும். ஆனால் அவர் அவர் வந்து யூஸ்வலாக அன்சங் ஹீரோஸ். அன்சங் ஹீரோஸ்னால் அவரோட கான்ட்ரிபியூஷன் அவ்வளோவா வெளியிலேயே தெரியாது. அதாவது அவரோடது வந்து அவர் அவரோட கான்ட்ரிபியூஷன் மேஜராக இருக்கும். இப்போ அம்மா அப்பான்னு வச்சுக்கோங்களேன், அம்மாவோடது தான் வந்து நிறையா தெரியும். ஆனால் அம்மாவோட பாசம், அம்மா ஊட்டி விடுவாங்க, அம்மா எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் அப்பா வந்து இது எதுவுமே இல்லாமல் பேக் எண்டில் தான் இருப்பார். அவர் தான் இது பண்ணுவார், மேஜராக கான்ட்ரிபியூட் பண்ணுவார், படிப்புக்கு நிறையா ஹெல்ப் பண்ணுவார், ஒவ்வொருத்தரோட லைஃப்லேயுமே சொல்கிறேன், அந்த மாதிரியெல்லாம் பண்ணுவார். ஆனால் அவரோட பங்களிப்பு வந்து யாருக்குமே பெருசாக பார்க்க முடியாது. ஆனால் அவர் அவர் மனசுக்குள்ளேயே ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. ஒவ்வொரு ஒவ்வொருத்தரோட அப்பாக்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொருத்தரோட லைஃப்லேயும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிறது அப்பா தான். அம்மா வந்து ரொம்ப செல்லமாக இருப்பாங்க. ஆனால் அவங்களோட கான்ட்ரிபியூஷன் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆக்சுவலாக. இப்போ எங்கள் அப்பாலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு எங்கே போனாலும் வந்து எனக்கு ரொம்ப தேங்காய் பன் பிடிக்கும். தேங்காய் பன் வாங்கிட்டு வருவார், மரவள்ளி கிழங்கு சிப்ஸ் வாங்கிட்டு வருவார். எங்கள் அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்லாம் கிடையாது. எங்கள் அப்பா ஆனால் ரொம்ப என் மேலே ரொம்ப உயிராக இருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். எங்கே போனாலும் நான் எங்கள் அப்பாவை ரொம்ப மிஸ் பண்ணுவேன். எங்கேயாவது அவர் ஊருக்கு போயிட்டு அவர் வராருன்னா அவர் எப்படா வருவாருன்னு காத்துக்கிட்டே இருப்பேன். எங்கள் அப்பா பால்கோவா வாங்கிட்டு வருவார். அந்த பால்கோவாக்கோசரம் வெயிட் பண்ணிக்கிட்டே உட்காந்துட்டு இருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப எனக்கு எங்கள் அப்பானா ஆல்வேஸ் ஸ்பெஷல் தான், இப்போ வரைக்குமே அப்படி தான். எங்கள் அப்பா அதுவும் இல்லாமல் வந்தாருனாக்கா நான் ஸ்கூல் விட்டு வரேன்னு வச்சுக்கோங்களேன், சுட சுட ராகி பக்கோடா, வெங்காய பக்கோடா அதெல்லாம் போட்டு வச்சுருப்பாரு. டெய்லியுமே டெய்லி வெங்காய பக்கோடா, ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ். அப்போல்லாம் நம்ம நம்ம வெளியில் வாங்குற பழக்கம்லாம் கிடையாது. எங்கள் அப்பா வந்து சுட சுட போடுவார், அவ்வளோ நல்லா சமைப்பார் எங்கள் அப்பா. ஆனியன் இது வெங்காய சாம்பார்லாம் வச்சா அல்டிமேட்டாக இருக்கும். எங்கள் அப்பா மாதிரி வெங்காய சாம்பார் உலகத்தில் யாருனாலையும் வைக்க முடியாது, அல்டிமேட்டாக வைப்பார். அந்த ஞாபகமெல்லாம் வந்துட்டே இருந்தது. எங்கள் அப்பா இப்போ இந்தியாவில் இருக்கார். ஸோ உங்களோட அப்பா மெமரிஸ் ஏதாவது ஷேர் பண்ணுங்கப்பா.
ம் எங்கள் அப்பாவும் அதே மாதிரி தான். இப்போ ஸ்கூலில் நாங்கள் வரும்போது கரெக்டாக எங்களுக்கு அந்த காஃபி ரெண்டு பிஸ்கெட் எடுத்து வச்சுருப்பாரு. அதே மாதிரி ஒவ்வொரு பண்டிகைக்கும் கரெக்டாக நம்ம கேட்கறதுக்கு முன்னாடியே கரெக்டாக எங்களுக்கு உண்டான அந்த ட்ரெஸ்ஸுகள், அந்த லேட்டஸ்ட்டு ட்ரெண்டில் என்ன இருக்கோ அதை எங்களுக்கு வாங்கி கொடுக்கறதாகட்டும். அதே மாதிரி நிறைய அந்த க ஒரு முக்கு கடையில் போய் ஒரு பொருள் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி நம்மளை அனுப்புறது, ஒரு பேங்க்கில் போய் இந்த சலானை கட்டிட்டு வா அப்படின்னு சொல்கிறது.
எஸ்,
ஸோ லைஃப் லெசன்ஸ்லாம் நம்மள அறியாமலே நிறைய நமக்கு சொல்லிக் கொடுத்தது. அது அப்போ நமக்கு வந்து அது ஒரு பேர்டனாக இருக்கும், வே தெரியாது.
தெரியாது நமக்கு லேட்டஸ்ட்டாக. அதாவது ரொம்ப ஃபஸ்ட் ஹாஃபில் நமக்கு தெரியாதுங்க.
நமக்குன்னு ஒரு
நம்ம எல்லார் லைஃப்லேயுமே அப்பாவோட கான்ட்ரிபியூஷன் ஃபஸ்ட் ஹாஃபில் தெரியாது.
செகண்ட் ஹாஃபில் நமக்கு இதர் அப்பா இல்லைனாலோ இல்லாட்டினா நமக்கு குழந்தைங்க வரும்போது தான் நம்ம அப்பா எவ்வளோ பண்ணியிருக்காருல. ஆனால் அப்பா அப்பா ஸ்ட்ரிக்டாக இருப்பார், ஏய் செலவு பண்ணாதன்னு சொல்லுவார். அப்போல்லாம் நமக்கு அது வந்து கோவம் வரும். ஆனால் அப்பாவோட கான்ட்ரிபியூஷன் ஹியூஜுங்க உண்மையாக.
நிச்சயமா.
அவர் வந்து அன்சங் ஹீரோஸ், அதுக்கு அதுக்கு பேரே அன்சங் ஹீரோஸ் தான் வந்துட்டு. அப்பாக்கள் எல்லாத்துக்குமே இது சமர்ப்பணம். இப்போ வந்து நம்ம வந்து ஸ்பெஷலாக நம்ம நிறைய சாங்ஸ் பார்க்க போகிறோம், சினிமா சாங்ஸ் எல்லாம். ஃபஸ்ட்டு சாங் வந்துட்டு தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் கேடி பில்லா கில்லாடி ரங்காலேந்து நா முத்துக்குமாரோட லிரிக்ஸில் இந்த பாட்டு வந்ததுங்க. நா முத்துக்குமார் வந்துட்டு அவர் லிரிசிஸ்ட், அவர் இப்போ உயிரோட இல்லை. என்ன அருமையாக எழுதியிருப்பார் தெரியுங்களா? ஒவ்வொரு பாட்டும் அவரோடது வந்து முத்து முத்தாக இருக்கும். நிறையா பாட்டு நான் அவரோட தான் எடுத்து வச்சுருக்கேன். அவர் தான் நிறையா அப்பாக்கள் பாட்டு எழுதியிருக்காரு. என்னோட ஃபேவரட் லிரிசிஸ்ட்டு அவர் அவர் எழுதின ஒன் ஆஃப் the song இது. விஜய் யேசுதாஸ் பாடியிருப்பார். ஒரு ரெண்டு லைன் பா, தெய்வங்கள் எல்லாம் தோற்றி போகும்.
தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே, தாலாட்டு பாடும் தாயின் அன்பும் தந்தை அன்பின் பின்னே, தகப்பனின் கண்ணீரை கண்டோர் இல்லை.
சூப்பராக இருக்கும் இந்த பாட்டு. அடுத்தது வந்து kannana kanne, விஸ்வாசம்லேருந்து சித் ஸ்ரீராம் அண்ட் இமான் மியூசிக்கில் இந்த பாட்டு வந்திருக்கும். சித் ஸ்ரீராம் செம்ம சூப்பராக பாடியிருப்பார். அஜித்தோட படம், அஜித் அப்பா பொண்ணுக்கு உண்டான அந்த ரிலேஷன்ஷிப்பு இது நாளைக்கு மோஸ்ட் ஆஃப் the ஸ்டேட்டஸில் எல்லாத்தோட அப்பாக்கள் ஸ்டேட்டஸ்லேயும் இருக்கும். அந்த பாட்டு தான் செகண்ட் சாங் நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கோம்.
kannana kanne kannana kanne என் மீது சாயவா, புண்ணான நெஞ்சை பொன்னான கையா பூ போல நீவவா, நான் காத்து நின்றேன் காலங்கள் தோறும் என் ஏக்கம் தீருமா, நான் பார்த்து நின்றேன் பொன்வானம் எங்கும் என் மின்னல் தோன்றுமா, கண்ணீராய் மேகம் தூறும் கண்ணீர் சேரும் கற்கண்டாய் மாறுமா.
என்ன ஃபென்டாஸ்டிக் ஃபென்டாஸ்டிக் சாங் இல்லைங்க. எங்களுக்கும் பொண்ணு இருக்குது. ஸோ அப்பப்போ இவரும் வந்து அவரோட ஸ்டேட்டஸில் நாளைக்கு இது போடலாம். ஆனால் என்னோட இப்போ இன்னொரு ஃபேவரட் சாங் வந்துட்டு எகெயின் நா நா முத்துக்குமார் அவர்களோட லிரிக்ஸில் வந்த ஆனந்த யாழை மீட்டுகிறாய் தங்க மீன்கள் படத்துலேருந்து. அந்த பாட்டை நான் ஒரு தௌசண்ட் டைம்ஸ் அந்த அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது கேட்டிருப்பேன். அவ்வளோ எனக்கு பிடிக்கும். One of the favourite song. அதுவும் அப்பா பொண்ணுக்கு உண்டான ரிலேஷன்ஷிப் தான். ஸ்ரீராம் பார்த்தசாரதி பாடியிருப்பார். அப்பா அந்த பாட்டு வந்து அந்த லிரிக்ஸ் தான். அந்த நா முத்துக்குமார் இப்போ ரொம்ப மிஸ் பண்ணுறேங்க அவரை. அவர் அந்த மாதிரி ஒரு ஜெம் ஆஃப் the சாங்லாம் இப்போ வருமா அப்படிங்கிறதெல்லாம் தெரியவே இல்லை. அவர் என்ன மாதிரி லிரிசிஸ்ட்டு, எப்படி எழுதியிருக்காரு, ஓ my God. அந்த பாட்டுப்பா.
ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய், அன்பெனும் குடையை நீட்டுகிறாய், அதில் ஆயிரம் மழை துளி கூட்டுகிறாய். இரு நெஞ்சம் இணைந்து பேசிட உலகில் பாஷைகள் எதுவும் தேவையில்லை. சிறு புல்லில் உறங்கும் பனியில் தெரியும் மழையின் அழகோ தாங்கவில்லை. உந்தன் கைகள் பிடித்து போகும் வழி அது போதவில்லை, இன்னும் வேண்டுமடி.
உந்தன் கைகள் பிடித்து போகும் வழி என்று வேணுமா. Super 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 super. அடுத்தது வந்து நம்ம டிக் டிக் டிக்லேருந்து குறும்பாய். அது வந்து ஜெயம் ரவி அண்ட் அவரோட பையன் ஆக்ட் பண்ணி வந்த ப பாட்டு அது. அது வந்து சித் ஸ்ரீராம் தான் பாடியிருப்பார் வித் இமான் மியூசிக்கில். இமான் ரொம்ப ரொம்ப நல்லா மியூசிக் போட்டிருக்காரு. நிறையா அப்பாக்கள் பாட்டு அவரும் நிறையா கம்போஸ் பண்ணியிருக்காரு. இந்த பாட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த சமயத்தில் அது ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. குறும்பாய் ரெண்டு லைன்.
குறும்பா என் உலகே நீதாண்டா, குறும்பா என் உயிரே நீதாண்டா.
இது வந்து அப்பாக்கும் பையனுக்கும் உண்டான அந்த ரிலேஷன்ஷிப் அழகாக இருக்கும், க்யூட்டாக இருக்கும் அந்த பாட்டு. அடுத்தது வந்து தெய்வ திருமகள்ல ஆரிரோ ஆராரி ஆராரிராரோ ஆராரிராரோ, அது வந்து நாமுத் எகெயின் நாமுத்துக்குமாரோட லிரிக்ஸுங்க. எக்கச்சக்க அப்பா பாட்டு எழுதியிருக்காரு. ஹாரிஸ் ஜெயராஜோட மியூசிக்கில் வந்த பாட்டு இது. அவ்வளோ நல்லாயிருக்கும் அந்த பாட்டு. வந்து அப்பா பொண்ணுக்கு அந்த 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 சுச்சுவேஷன், அந்த பாட்டு நீங்கள் திருப்பி போய் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த போராடுவார் அந்த பொண்ணை வந்து கைப்பற்றுறதுக்கோசரம். அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த அந்த பாட்டோட சுச்சுவேஷன் எல்லாமே. அந்த பாட்டு ரெண்டு லைன்.
ஆராரிரோ ஆராரிரோ இது தந்தையின் தாலாட்டு, பூமியே புதிதானது இவள் மழலையின் மொழி கேட்டு.
ஆரிரோ ஆராரிரோன்னு வரும்னு நினைக்கிறேன். ஆரிரோ
ஆராரிரோ இது தந்தையின் தாலாட்டு.
தந்தையின் தாள் அப்படி வரும். ரொம்ப நல்லா பாட்டுங்க இது. அடுத்தது வந்துட்டு ஏசுதாஸ் வந்து இமான் மியூசிக்கில் எகெயின் ஏசுதாஸ் பாடியிருப்பார். சிகரம் தொடு அப்படிங்கிறதுல சத்யராஜும் விக்ரம் பிரபுவும் நடித்த அந்த அப்பா பையனுக்கு உண்டான அந்த ரிலேஷன்ஷிப். அவர் ஹாஸ்பிட்டலே ஏதோ அட்மிட் ஆகிடுவார் சத்யராஜ். அப்போ வந்து இந்த பாட்டு வரும், அன்புள்ள அப்பா அப்பா. அந்த பாட்டு ரெண்டு.
அன்புள்ள அப்பா அப்பா யாருமே உன் போலில்லை மண் மேலே.
ரொம்ப ரொம்ப நல்லா பாட்டு. எகெயின் அஜித் குமாரோட அடுத்த சாங் என்னை அறிந்தால், ஹாரிஸ் ஜெயராஜ் மியூசிக்கில் பென்னி தயாள் பாடியிருப்பார். உனக்கென வேணும் சொல்லு. அந்த இவருமே அஜித்குமார் அவர்களுமே ரெண்டு பாட்டு கொடுத்துருக்காரு அப்பாக்குன்ட்டு. ஃபஸ்ட்டு வந்து இது, இந்த பாட்டும் ரொம்ப நல்லா இருக்கு அப்பா பொண்ணோட காம்போவில். உனக்கென்ன வேணும்னு சொல்லு,
உனக்கென வேணும் சொல்லு, உலகத்தை காட்டச் சொல்லு, புது இடம் புது மேகம் தேடி போவோமே, பிடித்ததை வாங்கச் சொல்லு, வெறுப்பதை நீங்கச் சொல்லு, புது வெள்ளம் புது ஆறு நீந்தி பார்ப்போமே.
வேணும் சொல்லு, உலகத்தை காட்ட சொல்லு. Fantastic song. இதை தவிர வந்து இதில் வாயாடி பெத்த புள்ள, யார் இந்த தேவதை, அதுவும் அப்பா பொண்ணுக்குள்ள பாட்டு. அப்புறம் அன்புள்ள அப்பா என்னப்பா, அது சிவாஜி கணேசன் நதியா, இந்த மாதிரி ஏகப்பட்ட பாட்டுகள் சொல்லிட்டு போகலாம். ஆனால் அம்மாக்கள் சாங்ஸை கம் கம்பேர் பண்ணும்போது அப்பாக்கள் சாங்ஸு வெரி ஃபியூ தான் வந்திருக்கு. நான் இப்போ சொன்ன அந்த எனக்கு தெரிஞ்ச இந்த ஒரு ஒம்பது பாட்டு தான் எனக்கு தெரியுது. உங்களுக்கு ஏதாவது பழைய காலத்து பாட்டில் ஏதாவது அப்பாவை வச்சு பாட்டோ ஏதாவது தெரிஞ்சிருந்ததுன்னா கமெண்ட்டில் போடுங்க, எனக்கு தெரியல எனக்கு. ஸோ இது எல்லா அப்பாக்களுக்கும் சமர்ப்பணம். நீங்கள் உங்களோட அப்பாவோட எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது இருந்தாலும் ஷேர் பண்ணுங்கள், கேட்குறதுக்கு ரொம்ப ஆவலாக இருக்கேன். அப்பா ஆல்வேஸ் ஸ்பெஷல், அன்சங் ஹீரோஸ் அப்படின்னு என்னோட இதில் எப்போவுமே தோணும். அதிகம் பேசப்படாத ஒரு நபர் ஆனால் அப்பா. ஆனால் அவரோட கான்ட்ரிபியூஷன் வந்து ஒவ்வொருத்தரோட லைஃப்லேயும் அதிகம். ஸோ எல்லா அப்பாக்களுக்கும் happy fathers day, உங்களுக்கும் happy fathers day, எங்கள் அப்பாவுக்கும் happy fathers day. நாளைக்கு கே எல்லாரும் ஹாப் ஃபாதர் உங்கள் உங்கள் அப்பாவை ப இருந்தீங்கன்னா கூட்டிகிட்டு போங்க எங்கேயாவது ஒரு லஞ்சுக்கோ டின்னருக்கோ. குழந்தைங்க இருந்தீங்கன்னா ஃபேமிலியோடு போய் சாப்பிட்டுட்டு வாங்க. உங்கள் ஃபாதர்ஸ் டேவை நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். Happy fathers day அப்பாவுக்கு.
Happy Father's Day.
அதுங்க. Thanks for வாட்சிங்.